வந்தாங்க.
5
நான் ஒரே ஆள்தான்
5 வரை அடிச்சியா?
கும்புற விட்டுங்கடான்னு சொன்னேன்.
முகரை பாருங்க, பேசுங்க. பத்தன் கிரமத்தை கடவுள் வச்சிருப்பிய வச்சித்தவர் லட்சத்தோடு ரட்சித்தரவது ஒரு நாளை
பித்துக்கிட்டே வெற்றி கிளம்பி வெற்றி மணிகள் சிக்கிரம் போடுவோம்.
சிக்கிரம் ப்ரோ.
மாமா என்ன நானு மச்சான் அந்த வந்து பார்த்து என்ன நடந்துக்கிட்டு
என்னதான் நடக்குது? அப்படி என்ன நடக்குது? என்ன நடக்குதுன்னா என்ன நடக்குது? அதான் வேலை.
என்னடா சொன்ன தம்பி? ஒரு சமயம் டேய் போடாவா, ஏடா சொன்னப்ப போடாவா, என்னதான் அப்ப இப்படிதான் சொன்னப்பா.
போடானா நானா சொன்னேன் போடான்னு
என்னத்தையா சொல்றாங்க
போங்கண்ணே டாட்டா அப்படின்னு சொன்னேன்.
டேய் மண்டையை புலந்துருவேன், அடிக்கிறாங்கிற போய் நீ சொன்னியப்ப
அடிக்கிறாங்க நான் சொன்னேன். அண்ணே இங்க அடி என்ன ரேட்டு போகுது?
பாட்டு பாடா தூங்கி இப்பதான் எந்திரிச்சீங்களா? அப்போ இங்க வாருங்க, ஒரு பைத்தியக்காரன் ஒருத்தன் அங்கே இருக்குல்ல
யாரு நானா வைத்தியக்காரன்?
கிறுக்க மாதிரி அங்க அங்கிட்டு போறேன். டேய் அவன் அவரை டேய் டேய் இந்த ஐயா உன்னை திட்டுறாரா? இந்த ஐயா திட்டுறாராங்கிற அடிக்க போறாரு செத்த போ.
அவரெல்லாம் திட்ட மாட்டாரு அவரு. அவர் என்ன திட்ட மாட்டாரா? அவர் நல்ல மனுஷன். அவர் என்ன திட்ட மாட்டாரு.
அப்புறம் யாரை திட்டுறாரு? இவர் எதுக்குடா அப்ப எதிர்த்து சம்மதம் மாதிரி கத்துறாரு? தூக்கத்துல இருந்தால கிளப்பி விட்டியாரா? இந்த இவன் தான் எழுப்பி விட்டான் உங்களை தூங்குனவர்.
ஆமா, அவரு
இவன் தூக்கத்தை இவன் தான் கெடுத்தான்.
கொண்டு போயிட்டு போடுங்க.
சத்தம் போடாம இருக்கவா? சத்தம் போடாம எப்படி நாடகம் நடத்துறது? புது கதையா இருக்கு. சத்தம் போடாம நாடகம் எப்படி நடத்துறது?
சந்தேகம் பண்ணாங்க.
ஓ, எந்த ஊர் நீ?
திரையத்தூர்.
திணையத்தூர்னா இந்த திருவாரூர் இருக்கு. அதுவா ஊருக்கு ஏன் திணையத்தூர்னு பேரு?
ஆமா, திரைகள் எல்லாம் தூர் கட்டியனால் திரையத்தூர் என்று பேர் உண்டு.
கருவத்தூர்லாம் கட்டியிருந்தா கருவத்தூர்னு பேர் வச்சிருப்பிய.
அது எல்லா ஊருக்கும் எல்லாம் சேருமா?
இல்ல என்ன திரையெல்லாம் தூர் கட்டிச்சுன்னா இப்ப கருவத்தூர்னு பேர் வச்சுக்கலாமா? கருவ சரி, ஊருக்கிட்ட திருவாரூர் இருக்குல்ல, ஏன் திருவாரூர் பேரு?
அது எப்படிங்க சொல்ல முடியும்? ஆமா, திருவாரூர் ஏன் பேருன்னா திரு ஆறு ஆணை
இன்னைக்கு எல்லா ஊருக்கும் நீ விளக்கம் சொல்ற, சரியா?
சொல்லத்தானே வந்திருக்கா என்ன?
இந்த ஊருக்கு பேர் என்ன தெரியுமா? முதுவளர்குடி ஊருக்கு பேர்.
ஆமா, முது வளர்குடி தெரியாதா?
அப்படிதான் முதுவளர்குடி. முதுவளர்குடின்னு ஏன் பேர் சொல்லு?
ஏங்க முது வளர்குடி ஏன் பேர் வந்து இது என்ன தெரியாதா? ஐயா, முது வளர்குடி
சொல்லு.
ஐயா, முதுவளர் குடின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா சொல்லு சொல்லு சொல்லு
முதுவளர்குடி.
ஏங்க முதுவளர் ஏன் முதுவளர் குடின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா ஒரு ஆளுக்கு முடியல.
என்ன முடியலையா? முடியலையா?
ஆமாங்க, அத முடியாம இருந்து இடுப்புல அடி.
முடியலைங்கிறதுக்கு முதுவளர். சரி,
அப்புறம் போய் அவர் போய் மணமேலுக்குள்ள போய் ஒரு டாக்டரை பார்த்து மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டு முது வளர குடி,
முதுகு வளரக்கூடிய
முது வளர்றதுக்கு குடி, முது வளர்றது குடி, முது வளர குடி.
யோசிக்க வரல.
யாருக்கு?
முதுவளர்குடி
அம்மா.
இந்த எட்டிச்சேரி இருக்கு பக்கத்துல ஊர்.
ஆமா ஆமா.
எட்டிச்சேரின்னு ஊருக்கு பேரு. ஏன்?
8 சேரி ஏன் பேர் இருக்குன்னா அந்த ஊரை சுத்தி 8 சேரி இருக்கு.
ஐயோ,
அதே 8 சேரி.
காசாவே
காசா வயல் ஏன் பேர் இருந்துச்சுன்னா ஒருத்தன் காசை வாங்கிட்டு தரையா தரையா அந்த வயலுக்கு அப்படின்னா காசா வயல்.
கீழ்குடி
கீழ்குடினா ஏன் கீழ் குடிதான்.
பட்டமுடையான். பட்டமுடையான் முடையான்.
பட்டா பட்டம் முடியாதே அந்த ஊர்ல அப்ப வந்து விளையாடையில பட்டம் விடுவாங்க.
பட்டத்துக்கும் பட்டம் முடையானுக்கும் என்ன இருக்கு?
பட்டம் முடியாத பட்டம் முடியானா பட்டம் முடையான் பட்டம் முடியாதுன்னா பட்டம் முடஞ்சு தானே வரைஞ்சு விளையாடுவாங்க.
பட்டமுடையான். அதனால பட்டமுடையானா?
ஆமா
தொண்டை மானந்தல் ஊருக்கு பேரு.
ஆமா.
என் பேரு
தொண்டைமான் ஏன் வந்துச்சுன்னா அப்ப வந்து சிறப்பு வாய்ந்த புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான். அதான் தொண்டைமான் புதுக்கோட்டை.
தொண்டைமான் புதுக்கோட்டை தொண்டைமானேந்தல்.
அதனால இங்க இருந்துச்சு. அந்த கதையை சொல்ல வரேன்.
எந்த கதையை சொல்ல வர?
தொண்டைமான்.
சரி தம்பி, இந்த மனைமேல் குடிக்கு போனாங்க நீ இல்ல, மனைமேல் குடின்னு ஏன் ஊருக்கு பேரு?
ஆமா. மனை மேல குடின்னு ஏன் பேருந்துச்சுன்னா மணல் மேல போய் சரக்கு வாங்கி வச்சு குடிச்சதுனால மணல் மேல குடி.
மணல் மேல வச்சு குடிச்சதுனால மணல் குடியா?
ஆமா.
சரி, இப்ப Karaikudi
Karaikudi ஏன் பேருந்துன்னா கார்ல சரக்கு வச்சு குடிச்சேன்னா காரைக்குடி.
குடியார பையன் இந்த கேக்குறாங்க எல்லாமே.
குன்றக்குடி ஏன் பேருந்துன்னா அங்கே வந்து குன்றில் குடி இருந்தார் முருகன்.
யாரு?
அதனாலதான் குன்ற குடி, குன்று குடி.
மலை மயில் மலைக்கந்தன், மயில் மலைக்கந்தன் குன்றக்குடி. சரி, இந்த நாகுடின்னு ஒண்ணு இருக்கு தம்பி.
ஆமா.
நாகுடினா என்ன குடியது?
நாவுடின்னு ஏன் பேர் இருந்துச்சுன்னா அங்க வந்து எதா இருந்தாலுமே சரியா பேசிட்டு குடிக்கணும். அதான் நான் குடி.
நானா நாவா
அதான் நான்
சொல்லு
மீன் ஏன் மீன்லாம் குசு குசு குசுன்னு
கொஞ்சம் கொஞ்சம் போறாங்க. ஐயோ போச்சு, தொலைஞ்ச செத்தா நீ தான் புள்ள பிறகு.
யாரு?
சரி தம்பி, ஏம்பல் இருக்குல்ல, எங்க இருக்குல்ல ஏம்பல்.
ஆமா.
ஏம்பல் ஏன் பேர்
ஏன் ஏன் பேர் வந்துச்சுன்னா அந்த ஊர்ல 2 கோஷ்டி.
அட்டேங்கப்பா. சரி,
நீ நானும் அடி தட்டி. அந்த குரூப்ல ஒண்ணு இங்க அடிக்கிறேன், இந்த குரூப்ல ஒண்ணு அங்க அடிக்கிறேன்.
என்னடா நீ என்ன அடிக்கிற?
அடிச்சு பல்லு போய் அங்க விழுந்துருச்சு. அவன் சொல்றான் ஏன் பல்லு, இவன் சொல்றான் ஏன் பல்லு.
ம்,
அதான் ஏம்பல் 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 பேர் வந்து
இப்படி ரெண்டு பேத்துக்கு சண்டை, பல்லு விழுந்துருச்சு. அவன் என் பல்லு இவன் என் பல்லுன்னு சொன்னதுனால ஏம்பலா?
அதான் ஏம்பல்.
இந்த கட்டுமாடி இருக்குல்ல, கட்டுமாடி, கட்டுமாடி ஏன் பேரு?
ஆமா, கட்டுமாடுன்னு ஏன் பேர் வந்துச்சா, மீனவர்கள்லாம் அதிகாலையில் எழுந்து கடலுக்கு போய் மீன் எல்லாம் பிடிச்சாங்க, அந்த ஏலக்கடையில கொட்டுவாங்க.
எழுந்து சரி
ஒரு ஆள் சொல்லுவார் 2000 ரூபாய் முரன்னு, ஒரு ஆள் சொல்லுவார் ஊடகம் 1500. அது கட்டுமா கட்டாதா? அப்படி அதே கட்டுமா? அப்படி உண்மையா பொய்யா?
சரி, அதான் இருக்கட்டும். என்ன பண்றீங்க?
காவல் பார்க்கிறோம்.
என்ன காவல்?
திணைக்காவல்.
என்ன திணை?
கருந்திணை செந்திணை.
கருந்தனை சிந்தனை.
ஆமா, எங்க குலக்கடவுள் முருகனுக்காக.
காவல் எதுக்கு பாக்குறீங்க? முருகன் தான் உங்க குலக்கடவுளா?
வாழ வச்ச தெய்வமே அவர் தான்.
ஒன்னே இல்லை, எல்லாரையும் வாழ வைக்கிற தெய்வம் அவர்தான். கலியுக கடவுள் கந்தன்.
சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்ல, சுப்பிரமணிக்கு மிஞ்சிய ஏஜென்ட்டும் இல்லை.
சுப்பிரமணிய கடவுளுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை. சண்டாளா, சுப்பிரமணிய கடவுளுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை.
ராதா மிஞ்சிட்டாரா? சரி,
மிஞ்சிடுவாரு கொஞ்ச நாள்ல. இருக்கட்டும். முருகனை பத்தி தெரியுமா உனக்கு? என்ன தெரியும் முருகனை பத்தி?
முருகன் எங்க தெய்வம்.
ஏன் முருகனை பத்தி தெரியுமா உங்கள்கிட்ட கேட்கிறேன்னா, நீ ஒரு நகைச்சுவையாளனால் மட்டும்தான் பிரச்சனை இல்லை, நீ அதையும் தாண்டி ஒரு ராஜ நடிகராக தன்னை வந்து தரம் உயர்த்திக்கிட்டீங்க.
முருகன் முருகனை பத்தி தெரியாதா? ஆமா,
அதனால கேட்கிறேன், முருகனுக்கு எத்தனை படை வீடு?
6
6 படை வீட்டுக்கு என்ன பேரு?
6 வீடு தெரியாது, அது கூட தெரியாம இது என்ன?
சரி சொல்லுங்க தெரிஞ்சா.
6 வீடு, ஓலை வீடு, ஓட்டு வீடு, சிமெண்ட் சீட்டு, கூலிங் சீட்டு, ஊதா சீட்டு, காலாணி வாடி, கவுல் மாடி.
காலாடி டேய் அறிவட்ட முட்டாப்பல, என்ன கேட்டா என்ன அப்படி சொல்லிட்டு இருக்க?
6 வீடு தெரியல.
முருகப்பெருமானுக்கு 6 படை வீடு இருக்கிறது.
அம்மா, ஓ
6 படை வீடு எப்படி உருவானது, ஏன் உருவானதுங்கிற ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கியா?
எப்படி உருவாங்க கேக்குறீங்களா?
அதை கேட்டா நீ அது தெரியுமா உனக்கு?
அப்படி கேளுங்க. ஏங்க அது தெரியாதா?
சரி சொல்லுங்க. நான்
அப்படியே பனையில ஏறி ஓலையை வெட்டி நல்லா வெயில் போடும்னே காய போட்டு ரொம்ப வெளியே ஓலை நெறிஞ்சு போயிடும். அதை வச்சு அப்படியே மட்டையை வச்சு கட்டினா அது ஓலை வீடு. ஓட்டு வீடுனா இங்க மானாமதுரையில ரெட்டை யானை ஓடு இருக்கு, ஏமாந்துடக்கூடாது. பட்டியல் வாங்கி வந்து ஆசாரி வச்சு அது ஓட்டு வீடு. சிமெண்ட் சீட்டு ஒன்று இருக்கு, 3 அடி அகலம், ஏமாந்துடக்கூடாது. அது 360 ரூபா வரும். சீட்டை பொறுத்து இருக்கு. 650 ரூபாய்க்கு இருக்கு அந்த சீட்டு. ஒரு ஆசாரியை கூட கொண்டி எழு கொண்டி முறைய முறையா வாங்கிக்கிறது. அதை வச்சு இது பண்ணோம்னா அது வந்து சிமெண்ட் சீட். கூலிங் சீட்னா புழு கலர்ல இருக்கும். 1500 ரூபா வரும் ஒரு சீட்டு.
எங்க இருக்கு
23 6
தம்பி?
6 6.
உள்ள முருகப்பெருமானுடைய படை வீடுகள் 6 இருக்கு. அது என்னன்னு கேட்கலாம்.
சரி,
ஆனா யாருக்கிட்ட கேட்கணும் தெரியாம கேட்டேன்ல, உங்களை சொல்லி தப்பு இல்ல, என்னையதான் அடிச்சுக்க.
ஏன்னு கேக்குறேன்.
உன்கிட்ட கேட்டேன்ல, இல்ல போய் முகரை கூப்பிடுற.
அவங்களுக்கு பேச முடியல, அவங்களுக்கு தெரியல.
என்ன பெரிய ஊர், நான் படிக்காத ஊரு. நாயத்தான் பட்டி ஏன் படிச்சுன்னா நாயெல்லாம் கூட்டி கொண்டு அடிச்சாங்க. பட்டி வெட்டியெல்லாம் மிரட்டி ஆயாரு. ஏய் புது அப்ப எல்லாம் கண்ணால மாதிரி வீரமணியை தேடு.
கண்ணால் தேடுகிறேன்
கண்ணா உன்னை தேடுகிறேன் வா, காதல் புகழ் பாடுகிறேன் வா. உன்னோடுதான் வாழ்க்கை உள்ளே ஒரு இயற்கை, கண்ணீரிலும் ஓயவில்லை, கண்ணங்களும் காயவில்லை. கண்ணா உன்னை தேடுகிறேன் வா, காதல் புகழ் பாடுகிறேன் வா. இந்த காதல் எண்ணம் போதுமா, என் பாடல் கேட்ட பின்னும் இன்னும் பிடிவாதமா? என்னதான் சொல்வது இன்று வந்த சோதனை மௌனமே கொள்வதால் தாங்கவில்லை வேதனை. உன்னை தேடி வந்தேன், உன்னை சொல்ல வேண்டும். இந்த சோகம் சொல்ல என்ன காரணம்?
கண்ணே தேடுகிறேன்
காதல் புகழ் பாடுகிறேன் வா. சோகத்தின் பாஷை என்ன சொன்னால் அது தீருமா? கங்கையின் காய போதும் கண்ணீரது காயும். சோதனை நேரலாம், வாசம் என்ன போகுமா? மேகங்கள் போய்விடும், வானம் என்ன போகுமா? ஈரமுள்ள கண்ணில் தூக்கமில்லை கண்ணே, தோல்வி வந்த பின்னே சோகம் இல்லையா? கண்ணா உன்னை தேடுகிறேன் வா, காதல் புகழ் பாடுகிறேன் வா. உன்னோடுதான் வாழ்க்கை உள்ளே ஒரு நீக்கை, கண்ணீரிலும் போகவில்லை, கண்ணங்களும் காயவில்லை. கண்ணா உன்னை தேடுகிறேன் வா, காதல் புகழ் பாடுகிறேன் வா.
ஆயாரு தமிழகத்துக்கு யார் வந்திருக்கிறார்?
கண்ணா கூப்பிடுங்க, ஆசீர்வாதம் வாங்கணும்.
சாமி சாமி வருதுன்னா இவர் வர்றாரு. அப்படி வாங்க சாமி, வாங்க சாமி, பொண்ணு ராஜா போவாங்க.
டேய் டேய் டேய், இது நாடக சட்டம் மட்டைக்கு வாசிக்கிறேன். போமாங்க.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
தொப்பி மட்டும் எடுத்தா போல. நீ எதுக்குடா நீ சிரிக்கிறிய?
ஆடி பாடி வரவேற்பது குலப்பண்பு. குலப்பண்பிலே சிறிதும் குறையில்லாது வந்தவரை இப்படித்தான் வரவேற்க வேண்டும் என்ற ஒரு முறையோடு வரவேற்ற தங்களை சந்தித்தது மற்றற்ற மகிழ்ச்சி. யார் வந்ததுல
இதுதான் சாமி என்னுடைய ஆள்.
பொய் சொல்லாத,
நிஜமாத்தேன், நானா போய் சொல்றேன்.
இது உன் ஆள் கிடையாது.
ஏங்க இதாங்க என் ஆளு பண்ண பொய்யா சொல்றேன்.
பொய்யெல்லாம் சொல்ற, இது எப்படி அவன் ஆளாங்க?
ஏங்க என் ஆளுங்கிற அவளை தம்பி இது யார் ஆளுடா?
ஏய் தம்பி, இந்த பிள்ளை நாடகத்துல போட்டு வச்சிருக்கியா?
அவருக்கு தெரியும். அம்மா இந்த ஒரு 23ஆம் தேதியில போட்டிருக்கு.
இப்ப ஐயாசி மாசத்துக்கு அப்புறம் எதுவும் போடல. இல்ல
அப்புறம் அவங்க போடுவாரோ?
இல்ல இல்ல
இல்லை, ஒரு ரெண்டு நாடகம் போட்டு
இருந்தா மாத்திங்கப்பா, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஆனா அப்புறமா அவங்க போடுவாங்க, போய் மாத்திக்கணும்.
சரி இருக்கட்டும். இப்ப வந்து நீங்க ஆடி பாடி வரவேற்பு கொடுக்கறதுதான் வழக்கம். இப்ப நீங்க ஆடுறிய என்ன தேவையில்லாம காசு வாங்குறீங்க விடிஞ்சா நான் ஆடியா? ஏய் இப்ப பாடுவாப்புல பாருங்க கார்த்தி. இதுவரையும் நீங்க கார்த்தியினுடைய எப்படி ஒரு ஆட்டத்தை பார்த்திருக்கவே மாட்டீங்க. அப்படி ஆடுவாப்புல பாருங்க.
இன்னைக்கு தானே ஆளுங்க.
இன்னைக்குதான் ஆடுறேன்.
என்ன ஆச்சு உனக்கு? புளியா இருக்கு என்ன தெரியல.
புழுதியா இருக்கு.
டேய்
ஏய், என்னதான் இருக்கு?
புழுதியா இருக்கியா?
புழுதியா இருக்கு.
இந்த ஆட தெரியாதவன் அந்த ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க.
மேடை மேடை ஆட தெரியாம இருக்கு. அப்புறம்
ஏ எப்படி ஆடுவேன் நீ அடி நொறுக்கிறதுக்கு எனக்கு தெரியாது. ஏதோ இந்த பிள்ளை உனக்கு இன்னைக்கு ஒத்து வர மாட்டேங்குது, அதனால பேச.
ரெண்டு டீ
இனத்தினுடைய தலைவி அழைத்து வாருங்கள் வள்ளி.
சிகிமோ
இந்த பாட்டு அடி அடியே மயிலே உனக்காக.
மருதமணி ஒரு நாள் சொன்ன கிரீன் வைங்க, மைக்கு பக்கத்துல நின்னேன், அதை கிரீன் வைங்க. அவங்க மைக்கில் இருக்காரு இப்படி பித்து போய் கிரீனா. அடியே மகிழே உனக்காகத்தான் பிறந்தேன், அழகா நானும் உலகத்திலே வந்தேன். அதைத்தான கொல்லுது மனசு கூட்டித்தான் உன்னதான சொல்லுது.
நானானே அடியே மயிலே உனக்காகத்தான் பிறந்தேன். நானும் உலகத்தையே மறந்தேன். சாலையிலே சேதி சொல்லி நானும் நானும் உலகத்தையே நான் தானா பந்தல் போட போறேன் புள்ள யார வீட்டு சின்ன மேல நாரத வாடி புள்ள மந்திரத்தாலே உனக்காகத்தான் பிறந்தே. உலகத்தையே மறந்தே.
தம்பி, இந்த பாட்டு செம்மையா பாடிட்டு தம்பி. இந்த இடம் வேரோடு நான் சாஞ்சேன். நான் இந்த இடம் வச்ச.
எல்லாருக்கும் அமையாதுல்ல. நீ இந்த காசை எடுத்துட்டு உள்ளே இந்த இடத்துல வச்சா பாரு தங்கச்சி.
என்னடா காவலை தவிர மற்ற வேலையெல்லாம் சரியா பாக்குற போலயே.
அது உண்மைதாம்மா.
அண்ணா, உன்னுடைய இப்பேற்பட்ட காவலை மீறி எவரும் வருவாரா இல்லை நம்மிடத்தில்?
அங்கே
சொல்லுங்கண்ணா.
நம்ம இடத்திற்கு நாரதர் வரைக்கிறார்.
நம்மிடத்திற்கா?
ஆமாமா,
பெரும் பாக்கியம் செய்தவர்கள் நாம் 3 பேர்.
3 மணி ஆகிவிட்டது.
சொல்லுங்க அண்ணா, நாரதரிடம் உரையாடினீர்களா?
ஆமா, பேச நானும் ஐயோ நான் போட்ட உள்ள அவர் தெரியல.
எப்படி பேசினார்? தங்களுடைய பேச்சை கண்டு வியந்து போயிருப்பாரு.
முருகனுடைய படை வீடு கேட்டாப்புல.
அவர் உங்ககிட்ட ஐயோ உனக்கு இதெல்லாம் ஒரு விஷயமா?
நான் சொன்னால அவருக்கு அந்த படம் நடுங்கிருச்சு.
எனக்கு தெரியும். அப்படி பதில் சொன்னியா? நீ ஏன் அண்ணனாச்சே, வேற கெடுத்திருப்பி எப்படியோ.
நீக்கிடுவேன்.
நான் உண்மையாவே இன்னைக்கு கேட்கலனே. என்ன என்ன சொன்ன?
ஐயே
என்ன சொன்ன?
இல்ல, அது வேணாம், அந்த விஷயத்தை கேட்காது.
சரி இருக்கட்டும். இல்ல நீ வந்து உனக்கு தெரிஞ்சதை எனக்கு சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிற பத்தியா? என்னை விட நிறைய படிச்சிருக்கேன்னு தானே இப்படி பண்ற.
அதெல்லாம் இல்லடா.